ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to First Look. Cinema செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஃபர்ஸ்ட் லுக்கே பாருங்க. ரவிக்குமார் அவங்களுடைய டைரக்ஷன்ல சிவகார்த்திகேயனுடைய நடிப்புல ரஹ்மான் அவங்களுடைய மியூசிக்ல இப்போ உருவாயிருக்கக்கூடிய திரைப்படம் தான் அயலான். அண்ட் இந்த திரைப்படம் வந்து பொங்கலை முன்னிட்டு ரிலீஸ் ஆக போகுது நெக்ஸ்ட் வீக். அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ட்ரைலர் வந்து ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியால ட்ரெண்டிங்ல இருந்து வருது. ஜான்வி கபூர் ரீசெண்டாக ஒரு ஈவெண்ட்ல கலந்துக்கிறதுக்காக அவங்க வந்து ஒரு பியூட்டிஃபுல்லான சாரி வந்து வேர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் இப்போ சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்ல இருக்குது. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம். ஏஎல் விஜய் டைரக்ஷன்ல அருண் விஜயுடைய நடிப்புல இப்போ உருவாகிட்டு வரக்கூடிய திரைப்படம் தான் மிஷன் சாப்டர் ஒன் அச்சம் என்பதே இல்லை. இந்த படத்தினுடைய ட்ரைலர் வந்து ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியால ட்ரெண்டிங்ல இருக்குது. மரியான் கதாநாயகி பார்வதி நாயர் அவங்க இப்போ ஒரு ரீசன்ட் ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணியிருக்கிறாங்க. அண்ட் அதில் அவங்க எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் ரொம்பவே ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ரொம்ப ஏஸ்தட்டிக் ஃபீலில் அந்த ஃபோட்டோஸ் வந்து இருக்குது. அண்ட் அந்த ஃபோட்டோஸை வாங்க பார்க்கலாம். விஜய் சேதுபதி மற்றும் கத்ரினா கைஃபுடைய நடிப்பில் ஸ்ரீராம் ராகவுடைய டைரக்ஷனில் பொங்கலுக்கு ரிலீஸ்க்காக காத்துட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் மேரி கிறிஸ்மஸ். அண்ட் இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் அன்பே விடை என்ற வீடியோ சாங் வந்து சோஷியல் மீடியாவில் ரிலீஸ் ஆகி ட்ரெண்டிங்ல இருக்குது. அனுபமா பரமேஸ்வர் இப்போ ரீசெண்டாக அவங்களுடைய சோஷியல் மீடியாவில் அவங்களுடைய ஃபோட்டோஸ் வந்து ஷேர் பண்ணி அதை வந்து அவங்க ஃபேன்ஸ் வந்து ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுவும் அந்த ஃபோட்டோஸ் உங்களுக்காக. ஹர்ஷா அவங்களுடைய டைரக்ஷன்ல கோபிச்சந்த், பிரியா பவானி சங்கர், மாளவிகா சர்மாவுடைய நடிப்புல உருவாயிருக்கக்கூடிய தெலுங்கு திரைப்படம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பீமா. அண்ட் இப்போ இந்த படத்தினுடைய ட்ரைலர் சோஷியல் மீடியால ரிலீஸ் ஆகி கோபிச்சந்தனுடைய ஃபேன்ஸ் இதை ட்ரெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அமிர்தா இப்போ ரீசெண்டாக ஒரு ஈவெண்ட்ல கலந்துக்கிட்டாங்க. அப்போ அவங்க எடுத்த ஃபோட்டோஸ் அவங்களோட இன்ஸ்டாகிராம்ல ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இப்போ வைரலாக போயிட்டு இருக்கு. வாங்க அந்த ஃபோட்டோஸை பார்க்கலாம்.
ஆந்திரா முன்னாள் முதலமைச்சர் ராஜசேகர் ரெட்டி அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு படமாக வந்து எடுத்திருந்தாங்க. அதில் மமுகா மம்முட்டி அவர்கள் வந்து கதாநாயகனாக நடிச்சிருந்தாரு. அந்த படம் தான் யாத்ரா. அதனுடைய வெற்றியை தொடர்ந்து இப்போ கரண்ட் சிஎம்மாக இருக்கக்கூடிய ஜெகன்மோகன் ரெட்டி அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு எடுக்கக்கூடிய படம் தான் யாத்ரா டூ. இதில் வந்து ஜீவா அவர்கள் வந்து அந்த கேரக்டர் வந்து பண்ணுறாங்க. அண்ட் இப்போ படத்தினுடைய டீசர் வந்து ரிலீஸ் ஆகி சோஷியல் மீடியாவில் ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஆக்டர் தீபா பாலு அவங்க இப்போ ரீசெண்டாக ஷேடோ பேட்டர்னில் ஒரு ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. அதில் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ராப்லெஸ் பிளாக் கவுனில் அவ்வளவு அவசரமாக இருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. சிவகார்த்திகேயன் அவங்களுடைய நடிப்பில் பொங்கலுக்கு ரிலீஸ்க்காக இருக்கக்கூடிய படம் தான் அயலான். அண்ட் இந்த படத்தை வந்து பார்த்தீங்கன்னா ஏஆர் ரஹ்மான் அவர்கள் வந்து மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்கிறாரு. அண்ட் இப்போ இந்த படத்துக்கு வந்துட்டு சென்சார் போர்ட்லேருந்து you certificate கொடுத்துருக்காங்க. அண்ட் அதை வந்து ஒரு போஸ்ட் மூலியமாக படக்குழுவினர் தெரிவிச்சிருக்காங்க. அதை இப்போ எஸ்கே ஃபேன்ஸ் எல்லாம் ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அனு கீர்த்தி வாஸ் இப்போ ரீசெண்டாக ஒரு ஃபோட்டோ ஷூட் வந்து பண்ணியிருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா டீப் ப்ளூவில் ஸ்ட்ராப்லெஸ் பாட்டில் கவுனில் அவங்கள பார்க்கறதுக்கு அவ்வளோ ப்ரிட்டி பியூட்டிஃபுல்லாக இருந்தாங்க. அண்ட் அந்த ஃபோட்டோஸ் இது உங்களுக்காக. இன்னும் இதே போல் நிறைய சினிமா அப்டேட்ஸோட மீண்டும் அனைவரும் நம்மளுடைய அடுத்த ஃபர்ஸ்ட் லுக்கில் சந்திக்கிறேன். உங்களுக்கு உடனுக்குடன் சினிமா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய vplay ட்விட்டரை ஃபாலோ பண்ணுங்க. அதே போல் vplay YouTube channel subscribe பண்ணி எல்லா வீடியோஸும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. Take care and bye.